வணக்கம். என் பெயர் மா. ஹர்னிஸ். நான் திருக்குறள் கூறப் போகிறேன். நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகு. பொருள்: நேர்மையையும் நன்மையையும் விரும்பிப் பிறருக்குப் பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா. கவின் கிஷோர். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருக்குறள் கூற வந்துள்ளேன். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மையையும் நன்மையையும் விரும்பி பிறருக்குப் பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாயுகன். நான் இப்போது திருக்குறள் சொல்ல வந்திருக்கிறேன். நேர்மையையும் நன்மையையும் விரும்பி நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நேர்மையையும் நன்மையையும் விரும்பி பிறருக்குப் பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர்.
என் பெயர் காதர்ஷனா. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நேர்மையையும் நன்மையையும் விரும்பிப் பிறருக்குப் பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர்.
என் பெயர் சா. பிரியதர்ஷினி. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நேர்மையையும் நன்மையையும் விரும்பி பிறருக்குப் பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர்.
என் பெயர் ஆனந்தஸ்ரீ. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகு. பொருள்: நேர்மையையும் நன்மையையும் விரும்பி பிறருக்குப் பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவார்.
என் பெயர் கோஅனீஸ் கிருஷ்ணா. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புடைமை பாராட்டும் உலகு. நேர்மையையும் நன்மையையும் பிறரின் விரும்பி பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர்.
நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நேர்மையையும் நன்மையையும் விரும்பி பிறருக்குப் பயன்படும்படி வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர்.